Hello friends, welcome to Alagu Samayal Anubava Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் முறுக்கு இன்ஸ்டண்ட்டாக அரிசி மாவுலாம் அரைக்காமையே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப பொறு பொறுன்னு ரொம்ப tasty யாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப tasty யானது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பல் இல்லாத பாட்டி கூட இதை ஈஸியாக சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு 1 கப் உளுந்து, 1/4 கப் உடச்ச கடலை, இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாவை நம்ம முதல்லயே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு முறுக்கு சுடுற நேரம் ஈஸியாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த 1 கப் உளுந்தையும் சூடாக நல்லா கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வறுத்து எடுக்கணும். வாசம் வந்தால் போதும், கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த சூட்டுலேயே நம்ம உடச்ச கடலையும் உள்ளே போட்டு கலந்து கொஞ்ச நேரம் அந்த சூடு ஆறுற வரைக்கும் விட்டுட்டு மிக்சிலேயோ இல்லை மிஷின்லேயோ கொடுத்து நம்ம அரைச்சி வாங்கிக்கலாம். இந்த 1 கப் உளுந்துக்கு நமக்கு 2 கப் மாவு கிடைக்கும். இப்போ இந்த கொழுக்கட்டை மாவு இல்லை இடியாப்ப மாவுன்னு நமக்கு ஸ்டோரில் கிடைக்கும். இந்த மாவு நம்ம ஒரு 3 கப் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்து மாவு அரைச்சி வச்சோம்ல, அதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது வந்து 1 கப் நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயப்பொடி 1 டீஸ்பூன். ஸ்டாண்டர்டாக நம்ம அளவுக்கு வச்சுருப்போம்ல டீஸ்பூன், அதில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு 2.5 டீஸ்பூன் தூளுப்பு. இந்த மெஷரில் நீங்கள் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். 1 டீஸ்பூன் சீரகம் நல்லா அப்படி கையில் கசக்கி போட்டுருங்க. 2 டீஸ்பூன் எள்ளு. இப்போ இதெல்லாம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு பட்டர் சேர்க்க போகிறோம். இது வந்து ஒரு 70 கிராம் பட்டர் நான் அளந்து எடுத்திருக்கேன். இது டேபிள் ஸ்பூனில் நம்ம கணக்கு பண்ணோன்னா 5 டேபிள் ஸ்பூன் வருது தலை தட்டி. இதை நல்லா உருக்கிக்கணும். சூடாக உருக்கிக்கிட்டு ஊற்றணும். சூடாக இருக்கிறதுனால முதல்ல ஒரு ஸ்பூனால் நம்ம கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையை விட்டு கலந்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி சமையல் எண்ணெய் நல்லா சூடாக ஆக்கி அதையும் உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், கடைசியாக மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிடிக்க வச்சு அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு மாவு வரணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய வேண்டியது தான். இந்த பக்குவத்துக்கு பாருங்கள், ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. உருண்டை பிடிச்சா அந்த மாதிரி உருண்டை வரணும். இப்போ மாவு ரெடி. இப்போ இந்த அச்சியில், முறுக்கு அச்சியில் நம்ம போட்டு பிழிய வேண்டியது தான்.
இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் நம்ம பிழிஞ்சு எடுத்தும் போடலாம், இல்லை கரண்டிக்கு பின்பக்கமாக நம்ம பிழிஞ்சு எடுத்தும் போடலாம், இல்லை ஒரு தட்டு, இல்லை வாழை இலை, நிறைய மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி பண்ணி போட்டுக்கலாம். முறுக்கு சுடுற நேரம் மட்டும் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். முதல்ல ஒரு சின்ன பிட் போட்டு பாருங்க, அது உடனே மேலே எழுந்து வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருந்தாதான் முறுக்கு உங்களுக்கு நல்ல பதத்தில் வரும். இப்போ பாருங்க, முறுக்கெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு சைட் இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினவுடனே திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக விட்டு இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபுல்லாக அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ முறுக்கு பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.